ஹாய் சில்ல குட்டீஸ், welcome back to Star arts tamil channel. இன்றைக்கி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு கிராஃப்ட் ஐடியா தான் பார்க்க போகிறோம். க்ளூகனை வச்சு ஒரு சூப்பரான ஆர்ட் தான் வந்து பண்ண போகிறோம். க்ளூகனை வச்சு என்ன ஆர்ட் பண்ண போகிறாங்கன்னு வந்து யோசிக்காதீங்க. ரொம்ப சிம்பிளாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு ஆர்ட் தான் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் ப்ளக்கில் வந்து நான் க்ளூகனை வந்து போட்டு விட்டுக்கிறேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் நேரம் வந்து சூடாகும். இதை வந்து நீங்கள் வால் டெக்கராக யூஸ் பண்ணிக்கலாம், வால் ஹேங்கிங்காக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஆர்ட்டாகவும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மல்டி பர்பஸாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கார்ட்போர்டில் ஒரு ஏ ஃபோர் ஷீட் வந்து ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பட்டர்ஃப்ளை வந்து நான் வரைஞ்சி வச்சுருக்கேன். அங்கங்கே கிறுக்கி கிறுக்கி இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நான் ஒயிட் கலரில் பெயிண்ட் வந்து பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து ஏ ஃபோர் ஷீட் வந்து ஒட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் பெயிண்ட்லாம் வந்து பண்ண வேணாம். என்னோடய இந்த போர்டு வந்து அங்கங்கே கிறுக்கி கிறுக்கி இருக்குது. இது ரொம்ப நாள் முன்னாடி பண்ணது, அதில் தான் நான் வந்து பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நான் புதுசாக பண்ணலை. அதனால் ஃபஸ்ட்டு நான் ஒயிட் கலர் பெயிண்ட் வச்சு ஃபுல்லாக வந்து பெயிண்ட் வந்து அடித்து விட்டுக்கிறேன். இந்த ஆர்ட் வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே வந்து பண்ணிடலாம். உங்ககிட்ட வந்து glue gun இல்லை அப்படின்னா உங்ககிட்ட க்ளே வந்து கிடச்சிச்சின்னா நீங்கள் க்ளே வச்சே வந்து பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைனலாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. இவ்வளோ ஈஸியாக இருக்கும், ஆனால் வந்து பார்க்க அவுட்புட் செம்மையாக இருக்கும். ஒரு ப்ரீமியமாக வால்டே ஒரு ப்ரீமியமான வால் டெக்கர் மாதிரி இருக்கும். இது குட்டீஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் வந்து க்ளேலே வந்து பண்ணலாம் குட்டீஸ், ரொம்ப ஈஸியாகவே வந்து பண்ணிடலாம். இப்போ இது ஃபுல்லாத்தையும் வந்து நான் பெயிண்ட் பண்ணிவிட்டு நான் வந்து காய வச்சுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இது அங்கங்கே கிறுக்கி இருந்ததுனால நான் இந்த மாதிரி ஒயிட் கலர் பெயிண்ட் வந்து பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ஏ ஃபோர் ஷீட்டை வந்து கார்ட்போர்டில் ஒட்டிட்டு அப்படியே வந்து ட்ராயிங் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கூகுள்லாம் வந்து சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய இமேஜ் வரும். அதில் உங்களுக்கு பிடிச்சமான இமேஜ் வந்து நீங்கள் வரைஞ்சி வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து காஞ்சிருச்சு. அந்த பட்டர்ஃப்ளையும் வெளியே தெரியுது இல்லையா, அதுக்கு மேலேயே வந்து நான் க்ளூகனை வச்சு வரைஞ்சிக்க போகிறேன். ரொம்ப சிம்பிள். ஆல்ரெடி நம்ம வரைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலேயே அப்படியே க்ளூகனை வச்சு வந்து வரைய போகிறேன். நான் வந்து இன்றைக்கி சின்ன க்ளூகன் தான் வந்து எடுத்திருக்கேன். என்கிட்ட வேறு ஸ்டிக்குமே இல்லை. இது எவ்வளோ தூரம் வருதோ அவ்வளோ தூரம் வந்து நம்ம இந்த க்ளூகன் ஸ்டிக் வச்சு பண்ணுவோம். அதுக்கப்புறம் பத்தலை அப்படின்னா பெருசு வந்து பண்ணுவோம். கொஞ்சம் கிளார் அடிக்கிறதுனால என்னால் வந்து ஒழுங்காக காட்ட முடியல. அந்த பிளாக்குக்கு வந்து கொஞ்சம் கிளார் அடிக்குது. இந்த மாதிரி நம்ம வரைஞ்சதுக்கு மேலேயே க்ளூகன் வச்சு வந்து வரைஞ்சிக்கிட்டே வரணும். ரொம்ப சிம்பிள். அப்படி வந்து உங்கள் நீங்கள் க்ளே யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வரைஞ்சிருப்பீங்களே அந்த கோட்டுக்கு மேலேயே அந்த க்ளேவை வந்து ஒட்டிக்கிட்டே வாங்க, நீளமாக தேய்ச்சி விட்டுட்டு. நீங்கள் வந்து நெட்டில் பார்த்து உங்களுக்கு ஈஸியான இமேஜாக உங்களுக்கு பிடிச்ச இமேஜாக வந்து வரைஞ்சிக்கோங்க. ரொம்ப சிம்பிளான பட்டர்ஃப்ளைலாம் எப்படி வரைகிறதுன்னு வந்து இருக்கும். அதை பார்த்து நீங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இந்த மாதிரி க்ளேவோ இல்லை க்ளூ கன்னே இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வச்சு வந்து மேலேயே வரைஞ்சி விட்டுட்டு வரலாம். ஃபஸ்ட்டு வரைஞ்சிட்டு அதுக்கு மேலேயே வந்து பண்ணுறது ரொம்பவே வந்து ஈஸி. அப்படியே அந்த அச்சு மேலேயே வச்சு நம்ம glue gun வச்சு வந்து பண்ண போகிறோம். லாஸ்ட்டில் இந்த glue gun வேறு எனக்கு வந்து சொதப்பிடிச்சு, வேறு ஸ்டிக்குமே இல்லை. நான் ஃபஸ்ட்டு அது கவனிக்காமல் இதே வந்து எடுத்துட்டேன். சரி போதும்னு வந்து நினச்சேன். ஆனால் பத்தலை. பின்னாடி அது ஒரு குச்சிலாம் வந்து சொருகி பெயிண்ட்டு ப்ரஷ்லாம் சொருகி நான் வந்து பண்ணிகிட்ருந்தேன்.
சரி, இது இருக்கிற வரைக்கும் பண்ணலாம், அதுக்கப்புறம் பெரிய பெரிய glue gun ஸ்டிக் வந்து எடுத்துக்கலான்னு நான் வந்து இருந்தேன். நீங்கள் வந்து பட்டர்ஃப்ளை ஷேப்பில் தான் ஆர்ட் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான பொம்மை வரையலாம், இல்லை எதனா அனிமல், இல்லைனா வந்து வேறு எதனா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதை கூட வந்து வரையலாம். எனக்கு வந்து பட்டர்ஃப்ளை வந்து ரொம்பவே பிடிக்கும், அதனால நான் வந்து பட்டர்ஃப்ளை வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், அதனால தான் வந்து நான் பட்டர்ஃப்ளை வந்து சூஸ் பண்ணேன். நீங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எது வேணால் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு எதனா பொம்மை பிடிக்கும், டெடி பியர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதை கூட வரைஞ்சி இந்த மாதிரி ஆர்ட் வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு குட்டி குட்டியாக வேறு எதனா திங்ஸ் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதை கூட இந்த மாதிரி ஆர்ட் வந்து பண்ணி பார்க்கலாம். பட்டர்ஃப்ளைனா வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் பண்ணுறது. அது வரைகிறதுமே வந்து ரொம்ப ஈஸி. அதனால் நான் வந்து இன்றைக்கி இதுதான் வந்து சூஸ் பண்ணேன். நானும் சின்ன glue gun வச்சு வந்து ரொம்பவே ட்ரை பண்ணேன், அது முடிஞ்சு போச்சு. அதனால் வேறு glue gun ஸ்டிக்குமே இல்லாததுனால பெரிய glue gun தான் வந்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்ச நாளாக இந்த glue gun வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. இந்த மாதிரி பின்னாடி அழுத்துனா தான் வந்து க்ளூ வந்து வெளியே வருது. அது என்னாச்சுன்னு தெரியல, வேறு glue gun வேறு வாங்கணும். இதனால் வந்து எனக்கு ரொம்ப லேட் ஆகுது கிராஃப்ட் பண்ணலாம். அதனால் சீக்கிரமாகவே வந்து வேறு glue gun வந்து நம்ம வாங்கணும். இது ஒர்க் ஆகுது, ஆனால் இந்த மாதிரி பின்னாடி வந்து அழுத்துறதா இருந்தது. அது எப்போவுமே வந்து அழுத்திக்கிட்டே என்னால் இருக்க முடியல. அதனால தான் வந்து வேறு glue gun வாங்கலாமான்னு வந்து யோசிச்சுட்ருக்கேன். இப்போ வந்து நான் அந்த ஃபுல்லாகவே வந்து அந்த பட்டர்ஃப்ளை மேலேயே வந்து அழகாக வரைஞ்சிட்டேன். இப்படி பார்க்கும்போதே வந்து அழகாக இருக்குது. உங்களுக்கு வந்து பெயிண்ட்லாம் பண்ண பிடிக்கல அப்படின்னா இதுக்கு மேலே நீங்கள் கிளிட்டர் மட்டும் தூவி விட்டிங்கனாவே வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம பெயிண்ட்லாம் யூஸ் பண்ணி தான் இந்த ஆர்ட் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு நடுவில் நடுவில் வந்து இந்த மாதிரி பிசுறு பிசுறாக இருக்கும் இல்லையா, நம்ம glue gun ஒட்டினது, அதெல்லாம் ஒரு எம்டி ப்ரெஷ்ஷை வச்சு நான் க்ளீன் பண்ணி விட்டுக்கிறேன். அப்போ தான் வந்து நமக்கு பெயிண்ட் பண்ணும்போது அழகாக இருக்கும். இப்போ வந்து டார்க் ப்ளூ, லைட் ப்ளூ, அதுக்கப்புறம் ஒயிட், இந்த மூணு பெயிண்ட் தான் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு டார்க் ப்ளூவே வந்து லைட்டாக தான் வந்து அடிச்சுது. அது வந்து கொஞ்சம் தீந்து போனதுனால நான் தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் முன்னாடி. அதனால் வந்து எனக்கு இப்போ வாங்க போனேன் இல்லையா கிராஃப்டிங்ஸ், அப்பயுமே வந்து நான் டார்க் ப்ளூ வந்து வாங்க மறந்துட்டேன். அதனால் இருக்கிற பெயிண்ட்டே லைட்டாக வந்து அடியிலலாம் வந்து தேய்ச்சி அந்த மாதிரி வந்து நான் எடுத்து வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்படி இப்போ வந்து நம்ம எப்படி வந்து ஆர்ட் பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு டார்க் ப்ளூ கொடுத்துட்டு அதுக்கு கீழே வந்து லைட் ப்ளூ, ஸ்கை ப்ளூ கொடுத்துட்டு அதுக்கு கீழே வந்து ஒயிட்டும் ப்ளூவும் சேர்ந்து அப்படி லைட்டாக லைட் ப்ளூ கலர் மாதிரி வந்து கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் டார்க் ப்ளூ வந்து பின்னாடி அடியிலலாம் வந்து கொடுத்துக்கிறேன். அந்த ரெக்கை இருக்கும் இல்லையா, அதோட எட்ஜில் வந்து நம்ம டார்க் ப்ளூ கொடுக்க போகிறோம். அப்படியே உள்ளே உள்ள அது உடம்பு கிட்ட வரும்போது அப்படியே லைட் கலராக வந்து மாறிட்டு வர மாதிரி பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவே இந்த ஆர்ட் வந்து பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு பார்க்க, அவுட்புட்டுமே வந்து நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாகவுமே வந்து பண்ணிடலாம். நீங்களுமே வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் யாருன்னா ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் வந்து ஃபோட்டோ கூட நீங்கள் இமெயிலில் வந்து அனுப்பலாம். நான் வந்து உங்களுக்கு அதை சேனல்லையுமே வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.
இந்த மாதிரி நான் இந்த பக்கமும் வந்து கொடுத்துக்கிறேன். கொஞ்சம் வந்து வீடியோ ஃபாஸ்ட் பண்ணிக்கிறேன், ஏன்னா ரொம்ப லென்த்தியாக போகும். சேம் நம்ம அதுக்கு என்ன பண்ணமோ அதே மாதிரி தான் இந்த ரெக்கைக்கும் வந்து பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு எம்டியாக பார்க்குறதுக்கும் இப்போ வந்து நம்ம பெயிண்ட் பண்ண பெயிண்ட் பண்ண இந்த பட்டர்ஃப்ளைவே வந்து எவ்வளோ அழகாக மாறிக்கிட்டே வருதுன்னு. ஃபுல்லாக கலர் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து வந்திருக்குன்னு. இப்போ வந்து டார்க் ப்ளூ வந்து கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து லைட் ப்ளூ, ஸ்கை ப்ளூ வந்து எடுத்திருக்கேன். என்கிட்ட வந்து ஸ்கை ப்ளூ கலர் இருந்ததுனால நான் ஸ்கை ப்ளூவே வந்து கொடுத்துக்கிறேன். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா டார்க் ப்ளூ இருக்கு இல்லையா, அது கூட வந்து கொஞ்சமாக ஒயிட் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஸ்கை ப்ளூ வந்து கிடச்சிரும். இந்த மாதிரி தான் அடிக்கடி வெயில் போயிட்டு போயிட்டு வந்தனால எனக்கு கிளார் வந்து அடிச்சுது. கொஞ்ச நேரம் வெயில் அடிக்குது, அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து மேகம்லாம் வந்து மறைச்சிக்குது. அதனால் எனக்கு வீடியோவுமே வந்து கரெக்டாக எடுக்க முடியல. டக்குன்னு வெயில் அடிக்குது, அப்புறம் டக்குன்னு வந்து வெயில் வந்து மறைஞ்சிருது. அதனால தான் வந்து கிளார் அடிக்குது. இப்போ இந்த பக்கமே வந்து நான் கொஞ்சம் தூரத்துக்கு வந்து ஸ்கை ப்ளூ கொடுத்துட்டேன். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா லைட்டாக வந்து ப்ளூ கலர் கொடுக்கணும். ஆனால் ரொம்ப டார்க்காக இருக்கக்கூடாது. அதுக்கு வந்து ஒயிட் வந்து நான் கூட மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஒயிட்டும் ப்ளூவும் வந்து கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஷேடில், லைட்டர் ஷேடில் வந்து ஃபுல்லாக கொடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் மூணு கலர் இருந்தாவே வந்து உள்ளே ஃபுல்லாகவே வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதுவே வந்து நீங்கள் பிங்க் கலர் ட்ரை பண்ணலாம். பிங்க்கு டார்க்கு, அதுக்கப்புறம் லைட்டாக, அதுக்கப்புறம் இன்னும் லைட்டாக, அந்த மாதிரி ஒரே கலரே டார்க்கர் ஷேடு, லைட்டு, அதோட லைட்டு அப்படி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே வந்து பெயிண்ட் வந்து பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா பிளாக் கலர் பெயிண்ட் இருக்கு இல்லையா, அதை வச்சு ஃபுல்லாக வந்து கொடுக்க போகிறோம். அவுட்லைன் மாதிரி போட போகிறோம். நம்ம glue gun வச்சு வரைஞ்சோம் இல்லையா, அதுக்கு மேலே ஃபுல்லாக வந்து நம்ம பிளாக் கலர் வந்து கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம glue gun பண்ணோம் இல்லையா, அதுக்கு மேலேயே வந்து பிளாக் கொடுக்கும்போது நல்லா எடுத்து கொடுக்கும். நமக்கு வந்து த்ரீ டி எஃபெக்டில் வந்து கிடைக்கும். அப்போ பார்க்கவுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம எங்கெல்லாம் வந்து அந்த glue gun வச்சு நம்ம லைன்ஸ் போட்டோமோ உள்ளெல்லாம் வந்து லைன்ஸ் போட்டிருப்போம் இல்லையா, அதுக்கு மேலே ஃபுல்லாகவும் நம்ம பிளாக் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக அவுட்லைன் மாதிரி ஃபுல்லாகவே வந்து பிளாக் கொடுத்துட்டே வரணும். ஃபைனலாக கொடுத்து முடிக்கும்போது நம்மளோட பட்டர்ஃப்ளை வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ப்ளூ கலருக்கும் பிளாக்குக்கும் சூப்பராக சூட் ஆச்சு. நீங்கள் இதே மாதிரி பிங்க்லேயுமே வந்து பண்ணலாம். டார்க் பிங்க்கு, லைட் பிங்க்கு, அதோட லைட் அந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு இன்னுமே வந்து பார்க்க அழகாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ப்ளூ கலரில் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச எந்த கலரில் வேணால் பண்ணலாம். ஒரே கலரில் பண்ணுங்கள். அதோட டார்க்கர் ஷேடு, அதோட லைட்டர் ஷேடு வச்சு நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே வந்து நம்ம அவுட்லைன் வந்து கொடுத்துட்ருக்கோம். அந்த நீங்கள் வந்து க்ளேயில் பண்ணுறீங்க அப்படின்னா சேம் இதே ப்ரொசீஜர் தான். இதே மாதிரியே நீங்கள் வந்து பிளாக் கலர் வச்சு அவுட்லைன் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம glue gun வச்சு பண்ணதெல்லாம் வந்து சூப்பராக தெரியுது. நீங்கள் இப்படியே வந்து விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் நான் இதை ஹைலைட் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக வந்து கிளிட்டர் வந்து தூவி விட போகிறேன். அப்போ இன்னுமே வந்து பார்க்க சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஓரத்துலலாம் மட்டும் நான் க்ளூ வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். ஃபுல்லாலாம் வந்து போடக்கூடாது ஜிகினா, சைடில் மட்டும் அந்த கிளிட்டர் இருக்கிற மாதிரி பண்ண போகிறோம். இந்த மாதிரி கம் அப்ளை பண்ணிவிட்டு ப்ரெஷ்ஷை வச்சு நான் ஃபுல்லாக ஈவனாக இருக்கிற மாதிரி தேய்ச்சி விட்டுறேன். எனக்கு எங்கெல்லாம் வேணுமோ அங்கே அந்த ரெக்கையோட கார்னர் டார்க்கர் ஷேடு கொடுத்தோம் இல்லையா, அங்கே மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணணும். அப்போ தான் வந்து பார்க்க வந்து அழகாக இருக்கும். இந்த மாதிரி டார்க் ப்ளூ கலரில் நான் வந்து கிளிட்டர் எடுத்திருக்கேன். இந்த கிளிட்டரை வந்து என்ன பண்ண போகிறோன்னா அப்படியே வந்து தூவி விட போகிறோம். இப்போ நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு கம் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல எல்லாமே வந்து இந்த கிளிட்டர் இருக்கிற மாதிரி வந்து பண்ண போகிறோம். அப்போ பார்க்கவே வந்து சூப்பராக இருக்கும், த்ரீ டி லுக்கில் இருக்கும், ரியலாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து காஞ்சிருச்சு அந்த கிளிட்டர்லாம். இப்போ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக நேச்சுரலாக இருந்துச்சு. இதை வால்லுமே நீங்கள் வந்து ஹேங் பண்ணிக்கலாம், நூலை கட்டி விட்டும் மாட்டிக்கலாம். நான் வந்து டபுள் சைட் டேப் போட்டு தான் வந்து ஒட்டியிருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இதை சுற்றியுமே வந்து நம்ம பண்ண வால் ஹேங்கிங்லாம் வந்து நான் ஹேங் பண்ணி வச்சுருப்பேன். அதுக்கு நடுவில் இந்த பட்டர்ஃப்ளை ஒட்டும் போது ரொம்பவே பார்க்க அழகாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.